எங்க இன்னைக்கு நம்ம முள்ளுக்கம்பி ஹார்பர், தூத்துக்குடியில முள்ளுக்கம்பி ஹார்பருக்கு மீன் எடுக்க வந்திருக்கோங்க. இங்க பாருங்க, துள்ள துடிக்க மீன்களை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மீன் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. அப்படி கடலே கொதிச்ச மாதிரி கொதிக்கி. நான் க்ளோஸ்அப்ல போய் காட்டுறேன். வீடியோவே லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப பாருங்க மீன்கள் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க கடல்ல இருந்து. கௌதம் ப்ரோ வாங்க. நீ போட்டு போனீங்களா கடல் போனீங்களா?
போயிட்டு இப்போ வந்திருக்கு, ஒண்ணும் கிடையாது.
அடியா ஏ யாரு கரமடி உங்க மடியா?
மாமா கூட.
அடியா ஆகாஷ் மடியா?
இல்ல இல்ல, எங்க மாமா கூட அதான்
சரி சரி ப்ரோ, அப்படியே போய் பாக்கேன்.
இல்ல இல்ல ஒயர் இழுத்து போடல, அப்படி ஒயர் வெள்ளையா இருக்கு. அது எங்க அதான் ஒயரை இழுத்து போட வேவலையை மட்டும்.
பேச்சால மீன் அப்படியே கடந்து துடிச்சிட்டு கிடக்கு. இங்க பாருங்க மீன் கடல்ல கொதிக்குது பாருங்க, எப்படி கொதிக்குதுன்னு. இங்க பாருங்க கழுகுகள் எப்படி கொத்தி திங்குதுன்னு பாருங்களேன். பாருங்க இங்க பாருங்க, இப்ப இழுக்கிறாங்க பாத்தீங்களா இடுப்புல கட்டிட்டு. இதுதான் கைவலை. அந்த பக்கம் ஒரு கைவலை, இந்த ஒரு பக்கம் கைவலை, ரெண்டு கைவலையும் பிடிச்சி இந்த சைடு ஒரு இருபது பேர், அந்த சைடு ஒரு இருபது பேர், நாற்பது பேர் சேர்ந்து இழுக்கிறாங்க. இழுத்தாதான் அந்த வலை வந்து வரும். பாருங்க தூர்ல எவ்வளவு மீன்கள் கிடக்குன்னு பாருங்க. பாருங்க பாறை மீன்லாம் அலையுதுங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுல ஒரு ஓட்டை ஒண்ணு கிடக்கு பாருங்க. அந்த ஓட்டை வழியே நிறைய மீன்கள் வெளியே போயிருச்சு. தெரியுதா உங்களுக்கு? ஒரு ஓட்டை ஒண்ணு கிடக்கு பாருங்க. பாருங்க, பேச்சால குட்டியை பாருங்க, ஈத்துல பாருங்க. அது என்னது, என்ன மீன் கிடக்குதுல?
நான் அழகா இருக்கு
அதுல ஒரு பருமீன் கிடக்குல, கடவராடா அது?
உருட்டு உருட்டு ஓடுச்சு. அந்த அடிக்கு ஒரு அழகு என்ன அது சரியான இருக்குங்களா?
கடவராடா. நம்மளுக்கு துள்ள துடிக்க எல்லா வகையான மீன்களுமே வந்திருக்கு. என்னென்ன மீன்லாம் வந்திருக்குன்னு பாருங்களேன். இந்த பாருங்க, மஞ்ச பாறை வந்திருக்கு, வேற நெத்திலி, பேச்சாலை, வேற அயலை, எல்லா வெரைட்டியுமே மிக்சடா கிடக்குங்க. நெத்திலி தான் கிடக்கு நிறையா. இந்த பாருங்க, துள்ள துடிக்க எல்லா மீன்களுமே எப்படி துடிக்குன்னு பாருங்க. பாருங்க, கோல்டு கலர்ல இப்ப தெரியுது பாருங்க நம்மளுடைய வலை வந்து. என்னன்னா மஞ்சப்பாறை அவ்வளவு மேல வந்துருச்சு. அதனால வந்து அந்த மஞ்சப்பாறை வந்து கோல்டு கணக்கா அப்படியே ஜொலிக்குது பாருங்க. தங்கம் கணக்கா இருக்கா பாக்குறதுக்கு. இப்ப மீன்களோட விலை வந்து வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. நம்ம வந்து ரொம்ப மலிவா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தங்கல் மீன்லாம் கிடையாது, ஒன் டே பீஸ் தான். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி யாருமே துள்ளு துடிக்க எடுத்து அப்படி அனுப்ப மாட்டாங்க. கடல்ல ஆழ்கடல்ல தங்கி கிடந்து பிடிச்சிட்டு வர்ற போட்டுகளை தான் பார்த்திருப்பீங்க. நம்ம ஊர்ல தூத்துக்குடியில பொறுத்த வரைக்கும் ஒரு நாள்ல இந்த மாதிரி துள்ள துடிக்க தான் பிடிச்சி அனுப்புவோம்.
தூத்துக்குடி மீனை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அப்படி மெய் மறந்து போயிருவீங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க.
எங்க வந்திய? மணல் கொஞ்சம்.
நம்ம புதுசா ஏபிசி ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே உங்களுடைய ஆதரவுனாலதான். நம்மகிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு டன் வரைக்கும் இப்போ வரைக்கும் நம்மகிட்ட மீன் ஆர்டர் போய்கிட்டு இருக்கு. துள்ள துடிக்க நம்ம தூத்துக்குடியில உள்ள மீன் தான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். தூத்துக்குடியில உள்ள மீன் ஒன் டே ஃபிஷ். இந்த மாதிரி துள்ள துடிக்க நம்ம எடுத்து வெளியூர்களுக்கு நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளியூர் வியாபாரிகளுக்கு, வீட்டுக்கறிக்கு, உங்க வீட்டுல ஃபங்க்ஷன் ஏதாச்சும் இருக்கா, எல்லாத்துக்குமே நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பிசினஸ் வேலை இல்லாம ஃப்ரீயா இருக்காங்க, ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்னு ஒரு ஐடியாவோட இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. மச்சான் மீன் எடுத்து வியாபாரம் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கேளுங்க. இந்த மாதிரி வேற பிசினஸ் வேற கிடையவே கிடையாது. வேற லெவலில் நீங்க வந்து சக்சஸ் ஆகலாங்க. எனக்கு தெரிஞ்சு வேற லெவலில் சக்சஸ் ஆகலாம். இப்போதைக்கு நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை டன் வரைக்கும் நம்ம மீன் அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபியூச்சர்ல பத்து இருபது டன் கூட அனுப்பிடலாம். நம்ம தூத்துக்குடியில் உள்ள மொத்த மீன்களை நம்மளே அனுப்பி விடுறதுக்கு ஒரு நாள் கிடைக்கும். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய லெவல் சப்போர்ட் கொடுங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்துருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ மீன்கள் எல்லாத்தையும் பிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏலம் கூற ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஏலத்துலேருந்து மீன்களை எடுக்க போறாங்க. நம்ம டைரக்டா மீன்களை எடுக்க முடியாது, ஏலத்துல இருந்து எடுக்க முடியும். ஏன்னா எத்தனை வியாபாரிகள் இருக்காங்கன்னு பாருங்க. எல்லாருமே போட்டி போட்டு கேட்பாங்க. அப்படிங்கும்போது வந்து அந்த மீன்களோட ரேட் வந்து மாறுபடுங்க.
முப்பது அந்த மாதிரி வரும்.
பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் பாறையை தான் பிரிச்சு போட்டுட்டு இருக்காங்க.
அங்கே பாரு, பாரு பாரு.
ம் ஆ சரிண்ணே.
ஆ ஆ ஆமாம், எல்லாம் கிடக்கு.
அயலா கிடக்குல்ல, அயலை.
சரி பாருங்க, வாங்க வந்து. என்னைக்கு?